ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு சைக்கிள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவன் தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு தினந்தோறும் சைக்கிள் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, அவன் தினந்தோறும் அவன் அப்பா கிட்ட போயிட்டு எனக்கு சைக்கிள் வாங்கி தாங்கன்னு கேட்பான். இப்போ ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் முடிவில் அவங்க அப்பா அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்க அப்பா அவன் கிட்ட கேட்பாங்க, ரெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட விடாம எப்படி நீ என்கிட்ட பொறுமையா வந்து சைக்கிள் கேட்ட, உன்னால எப்படி முடிஞ்சுது அப்படின்னு கேட்கும்போது தான் அவன் சொல்லுவான், நான் தினந்தோறும் சைக்கிள் வாங்கி கேட்டால் நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு வாங்கி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையினால தான் நான் உங்ககிட்ட தினந்தோறும் வந்து கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த கதையிலிருந்து மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். நம்ம வாழ்க்கையில கூட நம்முடைய தேவைக்காக இல்லை ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கிறதுக்காக ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவோம். ஒரு நாள் பண்ணுவோம், ரெண்டு நாள் பண்ணுவோம், ஏன் ஒரு வாரம் கூட பண்ணுவோம். அந்த அதிசயமோ இல்லை அந்த தேவையோ சந்திக்கப்படலை அப்படின்னா அப்படியே அந்த ஜெபத்தை நம்ம விட்டுருவோம். ஆனால் ஏசப்பா நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்யறதுக்கு விசுவாசம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த அற்புதமும் நடக்காது. எப்படி அந்த பையன் என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தினந்தோறும் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு கேட்டானோ, அதே மாதிரி நம்மளும் ஜெபத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நம்ம கேட்கிறத ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்வார். விசுவாசத்துல பலப்படுங்க, ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வாங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.